ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. Jeniyin Ulagam நம்ம சேனல் இப்போ 7000 7K சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். எனக்கு வந்து ஷார்ட்ஸ் தான் நல்லா போயிட்டுருக்கு. லாங் வீடியோஸ் வந்து அதிகமாக யாரும் பார்க்கறதில்ல. 100 தாண்டதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் என்னோட டெய்லி ரொட்டீன் வந்து வீடியோஸை வந்து நான் போட்டுட்ருக்கேன். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, நாங்கள் திங்கட்கிழமை நைட்டே பெங்களூர்லேருந்து வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை காலையில் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் என் பையன் போய் வாங்கிட்டு வந்தான். அவன் என்ன பண்ணிட்டான், நான் சர்ஃப் எக்ஸலு கம்ஃபோர்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். அவன் வந்து நான் பேக்கெட்டில் வாங்கிட்டு வா, பெரிய பேக்கெட்டாக, ஏன்னா நிறையா குப்பை சேருது, பாட்டில்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் வந்து நிறையா சேருது, அதனால் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பேக்கெட்டில் இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதில் குப்பையில் போட்டுடலான்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், குட்டி குட்டி பேக்கெட்டாக நிறையா வாங்கிட்டு வந்துட்டான். சரின்ட்டு அதெல்லாம் ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சுட்டு எங்கள் வீடே வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி துணியாகவே தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸு வந்து துவைக்கிறதும் மடிக்கிற துணியும் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக துவைச்சி துவைச்சி காய போட்டு மடித்து வைக்கிற வேலை தான், அப்படி அந்த வேலை தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து காலையில் வந்தாங்க. வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அவசர வேலைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் வரவே இல்லை. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து துவைச்சி துவைச்சி காய போட்டு மடித்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணுறதுக்கு வந்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க ஈவினிங் வரைக்குமே வரவே இல்லை. இந்த செடி வந்து தக்காளி செடி வந்து இங்கே முளைச்சது எப்படின்னா, நம்ம இந்த அரிசி கழுவுற தண்ணியெல்லாம் நம்ம இங்கே ஊற்றுவோம்ல, அதிலிருந்து வந்த செடி தான் இந்த தக்காளி செடி. சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த டேபிள் ரோஸில் நிறையா வெள்ளைப்பூச்சி நிறையா வந்துருச்சு. சரி இதை அப்படியே விட்டோமா மற்ற செடிகளுக்கும் இந்த வெள்ளைப்பூச்சி வந்து பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா 2 டேபிள் ரோஸ் பாட்டில் இருக்கிறது ரெண்டையுமே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வராதுன்னு நினைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு நான் பண்ணின வேலை. மற்றபடி சாதாரணமாக இருக்கிற நாட்களில் நான் வந்து ரெகுலராக துணி காய போட்டு மடித்து வைக்கிற வேலையே எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மா தான் அதை செய்வாங்க. நான் சமைப்பேன், மற்ற ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன், க்ளீனிங் வேலை எல்லாமே நான் பார்ப்பேன். ஆனால் எங்கள் அம்மா தான் எனக்கு துணியை வந்து சலிக்காமல் வாஷிங் மிஷினில் போட்டு அதை மடித்து வைக்கிறது எங்கள் அம்மா தான். இப்போ எங்கள் அம்மா பெங்களூரில் இருக்கறனால இந்த வேலையும் நம்ம தானே செய்யணும். அதனால தான் நான் வந்து இந்த ஒர்க்கை பார்க்க வேண்டியதாகி போச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பழக பழக எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலேருந்து துணியை காய போட்டு மடித்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வீட்டில் இருந்தேன்னா பண்ண மாட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா கீழே வந்து துணியெல்லாம் காய போடுவாங்க, எடுத்து மடித்து வைப்பாங்க. நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி எதுவும் அப்படின்னா அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அவங்க. தொந்தரவு வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க்கை அவங்க பார்ப்பாங்க, என் வேலையை நான் பார்ப்பேன். ஒன்றும் எந்த ஒரு இதுவும் இருக்காது. இன்னைக்கு என்ன மதியானம் லஞ்ச் அப்படின்னு சொன்னால் பீர்க்கங்காய் தொக்கு மாதிரி செஞ்சுருந்தேன். சாதம் வடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குது. இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் வாஷ் பண்ணியே போட்டேன். நம்ம சேனலில் வர இந்த வீடியோஸ், இந்த மாதிரி ரெகுலர் ரொட்டீன் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி அப்படிங்கிற ஒன்றை தவிர வேற எதுவும் எனக்கு சொல்ல தோணலை. மீண்டும் மீண்டும் நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.